இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, இப்போ பெரிய வெள்ளம், இதெல்லாம் கடைசியில் கடலுக்கு தான் போகுது. கடலுக்கு வெறும் தண்ணீர் மட்டுமே போகல, எல்லாம் மண்ணையே அரிச்சிட்டு தான் போகுது. மண்ணெல்லாம் இந்த பூமியில் உள்ள மண்ணை அரிச்சிட்டு கடைசியில் கடலுக்கு போகுது. கடைசியில் இப்படியே பூமி கரைஞ்சி போய், இந்த நிலப்பகுதி கரைஞ்சி போய் ஒரு காலகட்டத்தில் எல்லாமே கடலாக மாறிவிடுமோ, பூமி என்பது ஒரு நீர்க்கோளமாக மாறிவிடுமோ என்கிற அச்சம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அப்போ நாம் வந்து என்ன பண்ணோம், இது கண்டிப்பாக அதானே நடக்கும். ஒரு காலகட்டத்தில் அது 1 லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் கூட நடக்கலாம், 2 லட்சம் வருஷத்துக்கு, 3 லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் கூட நடக்கலாம். இந்த பூமி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி, இந்த நிலப்பகுதி, பூமியில் உள்ள நிலப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த கடலோடு இது போய் சேர்ந்து கடலோடு சேர்ந்துரும். கடைசியில் இந்த நீரால் இந்த பூமி சூழப்பட்டுவிடும், நீர்க்கோளமாக மாறிவிடும். அதன் பிறகு நீர்க்கோளமாக மாறிச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே உயிரினங்கள், இந்த நிலவாழ் உயிரினங்கள் எதுவுமே உயிர் வாழ முடியாது, உயிர் வாழ முடியாது என்கிற நிலைமை வந்துவிடும். ஏன்னா நம்ம வந்து உயிர் வாழ்வதற்கு தாவரங்கள் தேவை. தாவரங்கள்லேருந்து தான் நமக்கு ஆக்சிஜன்லாம் கிடைக்குது, பிராணவாயு கிடைக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் இருக்குது. அப்போ இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, மழை பெஞ்சால் அந்த வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் எல்லாம் மண்ணை நிறத்தை எல்லாம் அரிச்சிட்டு போய் அந்த மண்ணோடு கலந்து தான் நிலத்துக்கு போகுது, அந்த கடலுக்கு போகுது, கடலுக்கு போகுது. அப்போது நம்ம வந்து இதை தடுக்கிற ஏதாவது மண் வந்து இல்லை, இது சுழற்சி தான். எப்படி வந்து மழை தண்ணி கடலுக்கு போனாலும் திரும்பவும் மழை பெய்யுது, கடல்லேருந்து தான் மழை நீர் வருது. அப்போ மண் வந்து திரும்ப வருதா? இந்த பூமியில் உள்ள நிலத்தில் உள்ள மண் வந்து அரிக்கப்பட்டு கடலுக்கு போகுது. அப்போ அந்த மண் திரும்ப நமக்கு எப்படி கிடைக்குது, எப்படி மண் வந்து திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது எனக்கு. ஒருவேளை எனக்கு தெரில, மண் வந்து திரும்பவும் வருது, பூமியில் உற்பத்தி ஆகிறது எப்படி? இந்த தாவரங்கள்லாம் அழிஞ்சு நிலத்தோடு சேரும்போது அது மண்ணாக மாறுகிறதா, இல்லை மக்கி போய் இறுகி கல்லாக மாறி அதன் பிறகு அது மணலாக மாறுகிறதா? அது வந்து உடனே நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதற்கு பல நூற்றாண்டு காலம் ஆக வேண்டுமே. ஒரு மண் உருவாவதற்கு பல நூற்றாண்டு காலம் தேவைப்படலாம். ஒரு மண் கல், இப்போ கல் மரம்னு சொல்லுவாங்க. ஒரு மரம் தான் கல்லாக மாறுது, கல்லாக பூமியில் போய் விழுந்து கல்லாக இறுகி விடுகிறது. அதுபோல் தாவரங்கள், இந்த மண் எப்படி உருவாச்சுது? மண்ணுங்கிறது வந்து எல்லா கோளும் கல் மண்ணால் இருக்குது. ஆனால் அதில் தாவரங்கள் என்பது இது பூமியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது வந்து கல் மண் எல்லாம் கடலுக்கு அரிக்கப்பட்டு, மழையால் அரிக்கப்பட்டு கடலுக்கு போகுது அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அதுக்கு ஒரு கோடி ஆண்டுகள் கூட ஆகலாம். அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி கடலோட போச்சுன்னா ஒரு காலத்தில் அந்த பூமி முழுவதும் ஒரு நீர்க்கோளமாக மாறிவிடுமோ அப்படிங்கிற ஐயம் எனக்கு இருக்கிறது. அப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, அது இயற்கை, அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. இப்போ நம்மக்கிட்ட தொழில்நுட்பம் இருக்குது மனிதர்களிடம். என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த கடற்கரை எல்லாமே வந்து இந்த சதுப்பு நில காடு, அந்த கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய இயற்கையான ஏற்பாடு, அதை நம்ம செய்யணும்.
இயற்கையான ஏற்பாடுனா ஒரு மாங்குரோவ் காடுகள், கடற்கரையோரம் இந்த கடல் அரிப்பை தடுக்கிற ஒரு மாங்குரோவ் காடுகள் அப்படியெல்லாம் இருக்குது. அலையாத்தி காடுகளாக மாங்குரோவ் காடுகள்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த காடுகளை கடற்கரையோரம் உருவாக்கணும். மனிதனை இதற்காக ஒன்று கூடணும். இன்றைக்கி வேறுபட்டு கிடக்கிறான் மனிதன். இந்த இயந்திர தொழில்நுட்பத்தை வைத்து இந்த பூமியை தனக்கு சாதகமாக மாற்ற வேண்டும், இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும், இந்த மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இந்த பூமியை மாற்ற வேண்டும். ஒரு ஆஸ்திரேலியா பாலைவனத்தை அது மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக மாற்றிவிட்டால் அங்கு இன்னும் ஒரு 200 கோடி பேர் வாழலாம். அங்கே வெறும் இப்போ 2 கோடி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் 2040 வரைக்கும் தான் இன்றைக்கி இருக்கிற இயந்திர தொழில்நுட்பம் உங்ககிட்ட இருக்கும். 2040க்கு அப்புறம் உங்கள்கிட்ட இயந்திர தொழில்நுட்பமே இருக்காது. நீ பழையபடி செயலற்றவராக மாறி விடுவாய். பழையபடி கற்கால மனிதர்களைப் போல மாறிக்கொண்டே போவாய். உன்னால் அப்போ இந்த பூமியை ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி நினச்சா நீ வந்து ஆஸ்திரேலியாவை உன்னால் பசுமையாக மாற்ற முடியும். நான் சவால் விட்டுறேன், நீ வந்து ஒரு சவாலாக எடுத்துக்கோ. மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ போயிட்டு ஆஸ்திரேலியாவை போய் பசுமையாக மாற்று, பசுமையான பகுதியாக மாற்று. தேவையில்லாத வேலைகளெல்லாம் தடை பண்ணு. இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆயுத தொழிற்சாலை இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தடை பண்ணிவிட்டு எது தேவையோ அதை மட்டுமே செய்யுங்க. அதை மட்டுமே நாம் சாதிக்கணும். தேவையில்லாத தொழில்கள், இப்போ வந்து விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, இது விளையாட்டெல்லாம் தடை பண்ணு. தடை பண்ணி மனிதர்கள் விளையாடணும். ஒலிம்பிக்கு இதெல்லாம் தடை பண்ணிடு. பரிசு மனிதர்கள் விளையாடணும். நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க, மனிதர்கள் விளையாடணும். இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளெல்லாம் தடை பண்ணிவிட்டு மனிதர்களால் சாதிக்க முடியாத எதுவும் இல்லைன்னு சொல்லி இந்த ஆஸ்திரேலியாவே வந்து நீங்கள் வந்து மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமா மாற்றினாங்க. 200 கோடி பேர் இருக்கலாம். இன்றைக்கி சீனாவில் நிறைய பாலைவன பகுதியை பசுமையாக மாற்றிக்கிட்டு வராங்க. மாற்றிக்கிட்டு அதில் பழங்களை தருகிற மரங்களை நட வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ பசுமையாக மாற்றுங்க, அதன் பிறகு பழங்களை தருகிற மரங்களை அங்கங்கே நடுங்கள். நிறைய பேரிச்ச மரம் எங்கே அந்த வெப்பமண்டல அந்த பாலைவன பகுதியில் என்ன மரம் வருமோ அதை நடணும். அந்த மாதிரி நாம் சாதிக்க வேண்டிய விஷயம் இதை தான் சாதிக்கணும். இப்போ வந்து நிறைய கடல்லாம், நிறைய கடல் அரிப்பு, மண் அரிப்பு எல்லாம் கடலுக்கு போயிட்டுருக்கு. அப்போ இதுலேருந்து இந்த பூமியை பாதுகாக்கணும், பூமியின் ஆயுட்காலத்தை அதிகப்படுத்த வேண்டும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை பற்றி யோசிங்க. சும்மா வந்து இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு ஆடம்பரமாக வாழ்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறான். ஒரு தொலைநோக்கு சிந்தனையே கிடையாது. சும்மா தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு கிடக்கான். சும்மா ஆடம்பர வாழ்க்கை, பெரிய பங்களா கட்டிக்கிட்டு எதை அந்த தொழில்நுட்பத்தை வச்சு நம்ம சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. மிக பிரம்மாண்டம் விஷயம். இந்த பூமியவே நம்ம மாற்ற முடியும் நமக்கு ஏற்றாற் போன்று. இந்த பூமியின் ஆயுட்காலத்தை நம்ம கூட்ட முடியும் நமக்கு ஏற்றாற் போன்று ஆயுட்காலத்தை கூட்ட முடியும். அதை பண்ணுவியா? அதை விட்டு போட்டு நல்லா ஆடம்பரமாக வாழ்கிறது, அவனை அடிமைப்படுத்துறது, இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம்னு சொல்கிறது. இந்த கிறிஸ்தவ மதமும் இந்து மதமும் 2040க்கு அப்புறம் உன்னை பாதுகாக்காது. அது வெப்பர் பெண் உன்னை பார்த்து பல்லளிக்க போகுது.
இயேசுவோ அல்லாவோ சிவனோ யாரும் உன்னை வந்து காப்பாற்ற போகிறதில்ல. 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர தொழில்நுட்பம் செயலிழந்துடும், செயலிழக்க போகுது. அது வரைக்கும் தான் உனக்கு அவகாசம். அது வரைக்கும் தான் இந்த உலகத்தை நீ அப்படி இருக்கும்போது உன்னுடைய கவனம், ஒட்டுமொத்த இந்த மனித இனத்தின் கவனம் எதில் இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தை இதன் ஆயுட்காலத்தை, இந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? மண்ணரிப்பை தடுப்பது. பாலைவனத்தில் கூட கடுமையாக மழை பெஞ்சதுன்னா அந்த மண்ணெல்லாம் ஆறாக போகும். அந்த மண்ணெல்லாம் போய் ஆறு கடலில் போய் சேர்ந்துடும். அந்த மாதிரிலாம் அப்போது அந்த பூமி வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. நிலப்பகுதி என்பது கரைந்து கொண்டே இருக்கிறது. அதனால் அதற்கு நம்ம மாற்று என்ன பண்ணணும்? பாலைவனங்களை எல்லாம் அந்த சீனாக்காரங்க பண்ணுற மாதிரி பாலைவனங்களை எல்லாம் பசுமையாக மாற்றுங்க. அப்போ அந்த மண்ணரிப்பு தடுக்கப்படும். மணல் புயலே வராது. மணல் புயல் ஏன் வருது? மணல் புயல் வந்து அங்கே யாருமே இருக்க முடியாது. அப்போ மணல் புயல் வராத அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அதில் தான் மனுஷங்களோட கவனம் செலுத்தணுமே தவிர இந்த மாதிரி சும்மா ஆடம்பரமாக வாழ்கிறது, இவன் அம்பானி என்னடான்னா 100 கோடி 1000 கோடிக்கு வீடு கட்டுறது, பெரிய பெரிய ஊரே மிச்சுற அளவுக்கு கல்யாணத்தை நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் எதுக்குடா? இதெல்லாம் வந்து என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் வந்து அவசியமா? அற்புதமான இயந்திர அறிவு தொழில்நுட்பம் 2040 வரைக்கும் தான் இருக்குது. அதன் பிறகு கிடையாது. இந்த உலகமே ஃபெயிலியர் ஆக போகுது. அதன் பிறகு நீ ஒன்றுமே பண்ண முடியாது. அம்பானி முத கொண்டு 1000 கோடியில் வீடு கட்டி வாழ்கிற அம்பானி முத கொண்டு நீ உன் பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம்லாம் பண்ண, எல்லோரும் நிலத்துல வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க. எல்லாம் காய்கறிகளையும் பழங்களையும் உற்பத்தி பண்ண போகிறாங்க. நடந்து தான் போக போகிற, வாகனங்களே செயலிழந்துட போகுது. 2040 மனித வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நீ வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே வந்து அற்புதமான தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு நாம் வந்து தவறான வழியில் போயிட்டோமே அப்படின்னு தான் நீ எண்ணி வருத்தப்பட போகிற 2040க்கு அப்புறம்.